பொதுவாக நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இந்த பிரச்சனை இருக்குங்க. நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்றது கை கால் நடுக்கம் இருக்கிறது, இல்லை ஆண்களை பொறுத்த வரைக்கும் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் ஏற்படுறது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபக மறதி வருது, முக்கியமான விஷயங்கள்லாம் எனக்கு டக்குன்னு மறந்து போகுது, இல்லை நான் விஷயம் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எதுக்காக இது செய்கிறேன் அப்படின்றது மறந்து போகிற மாதிரி ஒரு நிலை. நார்மலாக ஒரு ஃபியர் வந்துடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட மறந்துடுதுங்க, இந்த மாதிரி சொல்கிறீங்களா? அப்போது இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சிம்பிளாக சித்த மருத்துவத்தில் என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றது எல்லாமே வாதத்தோட அதிகரித்து உடல்ல தரக்கூடிய பிரச்சனைகள், இதை சரி செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன் இருக்குங்க. இது நம்ம தொடர்ந்து ஒரு மாதமோ ஒரு மண்டலமோ நீங்கள் பயன்படுத்தல ஏற்படக்கூடிய கை கால் நடுக்கம் குறையிறதுக்கு, இல்லை நமக்கு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, உடலே சோர்வாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுது, தசைகள் மூட்டுக்கள் இருக்கக்கூடிய வலிகள் உங்களுக்கு குறைவதற்கும் வாதம் முற்றிலுமாக குறைவதற்கு இந்த சூரணம் உங்களுக்கு பயன்படும். வணக்கம், நான் Dr Nithya, siddha பிசிஷியன். பொதுவாக நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இந்த பிரச்சனை இருக்குங்க. நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்றது கை கால் நடுக்கம் இருக்கிறது, இல்லை ஆண்களை பொறுத்த வரைக்கும் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் ஏற்படுறது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபக மறதி வருது, முக்கியமான விஷயங்கள்லாம் எனக்கு டக்குன்னு மறந்து போகுது, இல்லை நான் விஷயம் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எதுக்காக இது செய்கிறேன் அப்படின்றது மறந்து போகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இதற்கு பேசிக்காக நியூரலாஜிக்கல் இஷ்யூஸ், நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்த வேண்டும். ஸோ கண்டிப்பாக நம்ம நரம்பு மண்டலத்தை வலிமை சேர்க்கும் பொழுது உடலில் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராமல் இருக்கும். நார்மலாக நான் உட்காந்துட்டு இருக்கேங்க, நான் கை மட்டும் எனக்கு நடுங்கிக்கிட்டே இருக்கும், ஸோ இதனால எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப குறையுது அப்படின்லாம் சொல்றீங்க. இந்த மாதிரி கைகளில் நடுக்கம், கால் நடுக்கம், பேசிட்டு இருக்கும்போதே வாய் குழறி பேசுறது, திக்கி பேசுறது, நார்மலாக ஒரு ஃபியர் வந்துடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட மறந்துடுதுங்க, இந்த மாதிரி சொல்றீங்களா? அப்போ இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சிம்பிளா சித்த மருத்துவத்துல என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். முதல் பாயிண்ட், நம்ம உடல்ல வாதம் அதிகரித்து இருந்தால் மட்டுமே உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். வாதம் அப்படின்னு சொன்னா மூட்டு வலி தாங்க வரும், இல்லைங்க. வாதம் நரம்புகளை பற்றி வரலாம், இல்ல வாதம் நீராக, வாத நீர் உடல்ல கோத்து இருக்கும். இப்போ இந்த ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நல்ல ஜாயிண்ட் பெயினோட ஸ்வெல்லிங் சேர்ந்துருக்கும், நீர் சேர்ந்த மாதிரி உடம்பே வந்து நீர் சேர்ந்த மாதிரி ஆயிடும். கால்களில் இந்த கணுக்கால் பகுதியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஆங்கிள் ஜாயின்ஸ்லாம் அதிகமான வீக்கம் சேர்ந்து கால் மேல் பக்கமும் வீக்கம் இருக்கும், ஸோ குழி விழுற மாதிரி வீக்கம். ஸோ வாத நோய்களில் வாத நீர் சேர்ந்த நமக்கு பிரச்சனைகளும் ஏற்படுது. அப்போ இந்த வாதத்தை குறைப்பதற்கான வழிமுறைகள் நம்ம செய்யணும். இதுவே நரம்பு பற்றி வரும்பொழுது கைகளில் நடுக்கம் வர்றது, சரியா தூக்கமே இல்லைங்க அப்படின்னு சொல்றது, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஏற்படுறது, இல்லை ஆண்களை பொறுத்த வரைக்கும் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்துருச்சுங்க, பல வருஷமாக இந்த நரம்பு பிரச்சனையோட சேர்ந்து வந்து இப்போ புதுசா இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனையும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வாதம் அதிகரிக்கும் போது ஒரு சிலருக்கு வரக்கூடியது இந்த விரைவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹைட்ரோசில் கண்டிஷன், அதாவது நீர் சேர்ந்து அந்த வாத நீர் சொல்றது இதுல தாங்க கரெக்டா இருக்கும். ஸோ ஆண்களுக்கு நிறைய பேருக்கு அந்த ஸ்க்ரோட்டம் சுத்தி என்லார்ஜ்மெண்ட் நீர் சேர்ந்து இருக்கும், ஹைட்ரோசில், இது கூடிய வெரிகோசில் கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ இது எல்லாமே வாதத்தோட அதிகரித்து உடல்ல தரக்கூடிய பிரச்சனைகள். இதை சரி செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன் இருக்குங்க. இது நம்ம தொடர்ந்து ஒரு மாதமோ ஒரு மண்டலமோ நீங்க பயன்படுத்தலாம். அதிகரித்த வாதம் உங்களுக்கு உடல்ல இருந்து குறையறதுக்கு இதை நீங்க தாராளமாக பயன்படுத்தலாம். இதுல என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்றதும் நான் சொல்றேன். முதல்ல மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசியா, இதுல என்னங்க செய்யணும், மூங்கில் அரிசியை நம்ம பயன்படுத்தி என்னங்க செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூங்கில் அரிசி ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இது உணவாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம், மருந்தாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னா, இந்த மூங்கில் அரிசி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மூங்கில் அரிசியை ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க போதும். ஸோ லேசாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருங்கை பூ. ஸோ முருங்கை பூ, நல்ல உலர்ந்த முருங்கை பூவை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். உலர்ந்த முருங்கை பூவை பொடி செய்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஜாதிக்காய் எவ்வளவு தேவைப்படுதுன்னா 20 கிராம் ஜாதிக்காய் தேவைப்படுது. ஜாதி பத்திரி 50 கிராம் நமக்கு தேவைப்படுது. இதனோட பூனைக்காளி விதை பொடி 100 கிராம் தேவைப்படுது. ஸோ இத்தனை மூலிகைகளும் ஒன்றாக சேர்த்து நல்ல பவுடர் ஃபார்ம்ல எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நம்ம இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவங்க, சில கண்டிஷன்ல இந்த மயஸ்தினியா கிராவிஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மயஸ்தினியா கிராவிஸ் இருக்கக்கூடிய சமயத்துல நரம்பு தளர்ச்சி ஏற்படும், மூட்டுக்கள் அதிகமான வலி ஏற்படுது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரி செய்யறதுக்கு சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகள் இருக்கு. அப்போ இந்த மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலி உங்களுக்கு சரியாகணும்னா தாராளமாக இந்த சூரணத்தை நீங்க பயன்படுத்தலாம். மூங்கில் அரிசி தனியாக நம்ம கஞ்சி மாதிரி வைத்து பயன்படுத்தலாம். ஸோ மூங்கில் அரிசி, கருப்பு உளுந்து, குதிரைவாலி இது எல்லாமே சேர்த்து கஞ்சி மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறுது. கழிவுகள் வெளியேற்றம் மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நரம்பு தளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுவுமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அப்போ ரெகுலரா இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது நரம்பு தளர்ச்சி குணமாகுது. இப்போ நான் சொன்ன இந்த சூரணம் இருக்கு பார்த்தீங்களா, இதை எப்படிங்க பயன்படுத்துறது இல்லைங்களா? ஸோ பொதுவாகவே இதுல சேர்க்கக்கூடியது அந்த முருங்கை பூ இருக்கு பாருங்க, அதிகமான கால்சியம், நரம்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இதுலயும் இருக்கு. அதே மாதிரி தான் ஜாதிக்காய். ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். இதை பெண்கள் சாப்பிடக்கூடாதா? தாராளமாக சாப்பிடலாம்.
மெனோபாஸ் டைமில் அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது சரியாகிறதுக்கும் நீங்கள் தாராளமாக பெண்களும் இதை எடுக்கலாம். இது எடுக்கக்கூடிய அளவு அப்படின்னு பார்த்தோம்னா 3லேருந்து 4 கிராம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்டுக்கோங்க. காலை இரவு 2 வேளையும் நம்ம பாலில் கலந்து சாப்பிடும்போது கை நடுக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு இந்த பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கும், அதுக்கு மெயினாக இந்த சூரணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம பல வருஷமாக இந்த பார்க்கின்சன் டிசீஸ்க்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பார்க்கின்சன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம பிரெயினில் டோபமைன் செக்ரேஷன் குறைவாக இருக்கிறதுனால வரக்கூடியது. அந்த செக்ரேஷன் நார்மலாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரலாம். அப்போ உடலில் ஏற்படக்கூடிய கை கால் நடுக்கம் குறையிறதுக்கு, இல்லை நமக்கு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, உடலே சோர்வாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுது, தசைகள் மூட்டுக்கள் இருக்கக்கூடிய வலிகள் உங்களுக்கு குறைவதற்கும் வாதம் முற்றிலுமாக குறைவதற்கு இந்த சூரணம் உங்களுக்கு பயன்படும். இதை தாண்டி ஆயில் மசாஜ் ரொம்ப முக்கியங்க. தொக்கண முறைகள், இந்த எண்ணெய் குளியல் நீங்கள் பயன்படுத்தும் போது மாதத்திற்கு 2 முறையாவது நல்ல ஃபுல் பாடி மசாஜ் நீங்கள் பண்ணிவிட்டு, ஸோ ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் குளியல் எடுத்துக்கலாம். இதுக்கு பேசிக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடியது காய திருமேனி தைலம் பயன்படுத்தலாம், இல்லை தன்வந்திரி தைலம் பயன்படுத்தலாம், வாத கேசரி தைலம் பயன்படுத்தலாம். வாத நோய்களை குறைப்பதற்கு இந்த தைல வகைகள். ஸோ ரெகுலராக இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்து வெந்நீரில் குளிக்கணும். ஸோ அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ பார்க்கின்சன் டிசீஸ்க்கெலாம் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லாவே சிம்டம்ஸ் குறைஞ்சி இன்றைக்கி நிறைய பேர் நலமோடு இருக்காங்க. ஸோ சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.